அடுத்து கேள்வி கேட்ட ஒரு பேர் இருக்காங்க. சரி, என்ன கேட்கிறாங்கன்னா, இமாம் உட்கார்ந்து தொழுதால் பின்பற்றி தொழுவோரும் உட்கார்ந்து தான் தொழ வேண்டுமா கேட்கிறாங்க. இப்ப இமாம் வந்து உட்கார்ந்து தொழுகிறார், பின்பற்றி தொழுகிறவங்க நின்று தொழுவணுமா உட்கார்ந்து தொழுவணுமான்னு கேட்டா, ஏன் இப்படி கேட்கறாங்கன்னு கேட்டா, இது குறித்து முரண்பட்ட ரெண்டு செய்திகள் இருக்குது. அந்த முரண்பட்ட செய்திகளை வச்சுதான் என்ன செய்யறாங்க, சில பேர் அப்படி சில பேர் இப்படி சொல்றாங்க. முரண்பட்ட செய்தி என்னன்னு கேட்டா, புகாரியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் முன்னூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல என்ன செய்யுதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி மாற்றது என்ன செய்யறாங்க, ஒரு மாத காலம் சேருவதில்லை என்று அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி ஈலாண்டதுக்கு பேரு அப்படி பண்ணிடுறாங்க. பண்ணி ஒரு ஒரு மாடத்துல என்ன செஞ்சிட்டாங்க, வீட்டுல ஒரு இது வந்து உட்காந்துட்டாங்க. அப்புறம் சகாபாக்கள்லாம் வந்து அவங்கள விசாரிக்கிறதுக்கு வர்றாங்க. அது போக அந்த நேரத்துல கால் வேற குதிரையிலிருந்து விழுந்து அவங்களுக்கு கால் வேற வந்து பிசகி இருந்தது. அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னா, சகாபாக்கள்லாம் வீட்டுல வந்து விசாரிக்க வரும் பொழுது அவங்களுக்கு ரசூல்லா தொழுகுறாங்க. எப்படி தொழுகுறாங்க? சல்லா பிஹிம் ஜாலிசன், உட்கார்ந்து கொண்டு ரசூல்லா தொழுவிக்கிறாங்க. அவங்களுக்கு காலில் பிரச்சனை இருக்கிறதுனால. ஒஹும் கியாமுன், மக்கள்லாம் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நிக்க வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த நிலையில் தொழுகை நடத்துறாங்க. மக்கள்லாம் நின்ற நிலையில் அதை ஃபாலோ பண்றாங்க. இப்படி பண்ண உடனே ஃபலம்மா சல்லம, சலாம் கொடுத்துட்டு பாக்குறாங்க, நம்ம உட்கார்ந்துருக்கோம் எல்லாரும் நிக்கிறாங்களேன்னு அவங்களுக்கு தெரியுது. சலாம் கொடுத்துட்டு பார்த்தா நின்று இருக்கிறாங்கிறது விளங்குது. அப்ப சொல்றாங்க, இன்னமா ஜொயிலல் இமாமுல் யுத்தம பிஹி, இமாம்னு ஒருத்தர் நம்ம ஏற்படுத்துவது பின்பற்றுவதற்கு தான். இதா கப்பர கப்பீரு, அவர் அல்லாஹ் அக்பர் சொன்னா நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. ஒய்தா ரக்கா ஃபர்கவு, அவர் ருக்கு செஞ்சா நீங்கள் ருக்கு செய்யுங்க. ஒய்தா சஜத ஃபஸ்ஜுது, அவர் சைதா செஞ்சா நீங்களும் சைதா செய்யுங்கள். ஒயின் சல்லா காயிமன், அவர் நின்று தொழுதால் சல்லு கியாமன், நீங்கள் நின்று தொழுங்கள் அப்படின்னு என்ன செய்யுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நின்று தொழுதா தான் நின்று தொழுவணும், உட்கார்ந்து தொழுதா ஒயின் சல்லா காயிமன், அவர் நின்று தொழுதா நீங்கள் என்ன செய்யுங்க, நின்று தொழுவுங்க. இப்ப உட்கார்ந்து தொழுதா நிக்க தேவையில்லைன்னு அர்த்தம். அந்த கருத்துப்பட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு புகாரில முன்னூத்தி எழுபத்தி எட்டு ஹதீஸில் இருக்கிறது. இதை வச்சு பார்க்கும்போது இமாம உட்கார்ந்து தொழுதார்களே ஆனால் நாமளும் என்ன செய்யணும், உட்கார்ந்தான் தொழுவணும் அப்படிங்கிறது அதுல விளங்குறது. ஆனா இது ஆரம்பத்தில் செஞ்சாங்க. அவங்க மரண வேலை கடைசி நேரத்துல வந்து இதை வந்து மாத்திட்டாங்க. மரண வேலையில முடியாம இருந்தாங்கல்ல, உடம்பு சரியில்லாம. அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, வீட்டுல இருந்து பள்ளிக்கெல்லாம் வர முடியல, அந்த அளவு மயக்கம் முழுவது அப்படிலாம் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப அபூபக்கர் அவர்களை இமாமாக்கி என்ன செய்து சில நாட்கள் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியாகிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சவன்னு என்ன செய்யுதுன்னு கேட்டா, அவங்க அபூபக்கர் தொழுவிக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வந்துடுறாங்க. அபூபக்கர் தொழுவிக்க சொல்லிடுறாங்க. தொழுவிக்க சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, வர்றாங்க.
அவங்களே வந்துடுறாங்க. வந்த உடனே ரசூல்லா வர்றதை பார்த்தோன்னு அபூபக்கர் என்ன செய்யறாருன்னு கேட்டா கொஞ்சம் பின்வாங்குறாரு. அபூபக்கர் இமாமா இருக்காரு, ரசூல்லா உள்ள நுழையிறாங்க, அதை பார்த்துடுறாரு. பார்த்த உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய ரசூலை தொழுவிக்கிறதுக்கு தகுதியான நிலையில் வர்றாங்களே, நம்ம எப்படி தொழுவிக்கிறது, அவங்களுக்கு நம்ம எப்படி இமாமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி எத்தாக்கர் அவர் கொஞ்சம் பின்வாங்குறாரு. பின்வாங்கணும் ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா அப்படிங்கிறாங்க, அங்கே இரு அங்கே இருன்னு சொல்லி இருக்க சொல்லிட்டாங்க, அங்கே நிக்க சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் கிட்ட வரைக்கும் வந்து ஹத்தா ஜலசான் யசார் அபிபக்கர், அபூபக்கருடைய இடது பக்கத்துல உட்கார்ந்துடுறாங்க. அபூபக்கர் நிக்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூபக்கருடைய இடது பக்கத்துல உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்த உடனே இப்ப காண அபூபக்கர் யுஸல்லி காயிமன், அபூபக்கர் வந்து நின்று தொழுகை நடத்துகிறார். இப்ப காண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி காயிதன், ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துகிட்டு தொழுகை நடத்துறாங்க. யக்ததி அபூபக்கர் பி ஸலாத்தி ரசூலில்லாஹ், அபூபக்கர் வந்து ரசூலுல்லாஹை ஃபாலோ பண்றாரு. ஒன்னாசு முக்ததூன பி ஸலாத் அபூபக்கர், மக்கள் எல்லாம் அபூபக்கரை ஃபாலோ பண்றாங்க. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு கொஞ்சம் சத்தத்துல அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க, அபூபக்கர் பக்கத்துல நின்று அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அந்த மாதிரி என்ன செய்யறது, ரெண்டு இமாமும் அந்த மாதிரி அடிப்படையில் அந்த தொழுகை முடிந்ததுன்னு வருது. அப்ப ரசூல்லா உட்கார்ந்த உடனே எல்லாரும் உட்கார்ந்துட்டாங்களா? இல்ல. உட்கார சொன்னாங்களா? இல்ல. அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில கடைசி நேரத்துல வந்துகிட்டு அவங்கவுங்க நிலையை பார்த்துக்கணும். இமாமை பொறுத்து நம்ம அதை மாத்தி தேவையில்லை. இமாம் நின்றா நம்ம நிக்கணும், இமாம் உட்கார்ந்து அப்படின்னு கிடையாது. நமக்கு ஏழும்னா நம்மளும் ஏழாம் வந்து உட்காந்துக்கிற வேண்டியதுதான். நம்முடைய இயலும் இயலாமையை பொறுத்து என்ன செய்யணும், முடிவு செய்யணுமே தவிர அந்த உட்கார்ந்து தொழுகிறதுங்கிறதுக்கு வந்து உட்கார்ந்தான் தொழுவணும் அப்படிங்கிற சட்டம் கிடையாது. இது குறித்து உங்களுக்கு வந்து இமாம் உட்கார்ந்து தொழுதால் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் ஆன்லைன் விஜயிலே போட்டிருக்கிறது. அதை எடுத்து பேஸ்புக்லையும் போட்டுரும், பார்த்துக்கிறங்க.